பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இந்த வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குக் பண்ண போகிறேன்.
நார்மல் இல்லாம.
ஓ, இப்போதான் சிக்கன் பீஸே வருது. Hello guys, welcome back to my channel and hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. டைம் வந்துட்டு இப்போ எவ்வளோ ஆச்சு? டைம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 o'clock ஆக போகுது. ஸோ வந்து நம்ம சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் நான் இந்த வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குக் பண்ண போகிறேன். அதுவும் பாஸ்மதி அரிசியில் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. எல்லாருமே ஸ்டார்டிங் எடுத்தது குக்கரில் வச்சு தான் ட்ரையல் பார்ப்பாங்க. பட் நான் வந்துட்டு ஓகே இன்னைக்கு நம்ம பெரிய ஒரு சட்டிலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி வைக்கிறதுக்கு அந்த குண்டா வந்து என்கிட்ட கிடையாது. பட் என்னோட கல்யாண டைம்ல என் அம்மா வந்து ஒரு அது என்ன சொல்றது, அது ஒரு குண்டா மாதிரி வாங்கியிருந்தாங்க. கை வேற வலிக்குது. குண்டா மாதிரி வாங்கியிருந்தாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு குக் பண்ண போகிறோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. பட் வந்து பார்ப்போம், நல்லா வரும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. அந்த கடவுள் தான் நம்மளுக்கு நல்லபடியாக குக்கிங் வந்து வர வைக்கணும். அண்ட் இப்போ வந்து நம்ம போய் சமைக்கலாம். அண்ட் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, கிச்சனுக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்க போகிறோம். ஏன்னா அடுப்பை பற்ற வச்சாதான் நம்ம சமைக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். பட் என்ன மாதிரி இருக்க 2K கிட்ஸ்க்கு தெரியாது, தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ½ kg biryani தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு 100 ml oil எடுத்துக்கலாம். 100 ml oil எடுத்து அது வந்து நம்ம சட்டி வந்து சூடாகும் போது நம்ம ஊற்றணும். ஊற்றி அந்த ஆயிலை நல்லா கொஞ்சம் வந்துட்டு கொதிச்சு வர டைம் இருக்குல்ல, கொதிச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் சூடான பிறகு நம்ம வந்து அதில் 25 ml key நெய் எடுத்துக்கலாம். நல்லா கம கமக்கிற GRT நெய்யோ ஏதோ ஒரு நெய், அந்த நெய் வந்து எடுத்துக்கலாம். பட் என்னோட நெய் எங்கே போச்சுன்னு தெரியல, அதனால் நான் வந்து நெய் வந்து இதில் சேர்த்துக்கல. தேடி தேடி பார்த்தோம், அப்புறம் காணோம். அப்புறம் சரி சாப்பிட வேற லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 onion எடுத்து அதை நல்லா வந்துட்டு மெலிசாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி அதை வந்து நல்லா நம்ம மிக்சிங் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா அது வந்து ஒரு 5 to 6 எடுத்துக்கலாம். நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா அதை நம்ம ஒரு 5 to 6 எடுத்துட்டு அதையும் நம்ம அந்த வெங்காயத்து கூடயே போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சால்ட் எடுத்து அதையும் வந்து நம்ம வந்து அது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வெங்காயம் நல்லா வேகும். வெந்தாதான் நம்ம சீக்கிரம் அடுத்தடுத்து எல்லாத்தையும் போட முடியும். நம்ம ஒரு தட்டத்தை வச்சு மூடிட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக வந்து வெந்துடும். இது கூடவே சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி வந்து ஒரு ½ an hour வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஆனியன் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌனிஷ் ஆகும்போது அது கூட நம்ம வந்து புதினா வந்து ஒரு கை அளவு நமக்கு கட் பண்ணி வச்சா நம்ம ஒரு கை அளவு வரணும், அதையும் நம்ம சேர்த்துட்டு அது கூட ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 to 3 table spoon வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதே 1 kg biryani செய்கிறீங்க அப்படின்னா அது ஒரு 4 to 5 வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சேர்த்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக வரும். அதோட பச்சை வாசம் போகிற அளவு நம்ம அதை நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி முடிச்சது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 to ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் நம்ம 5 எடுத்துக்கலாம், இல்லை சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 6 to 7 எடுத்து அதை நல்லா நம்ம மெலிசாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம வந்து ஒரு கையளவு எடுத்து அதில் வந்து போடணும். போட்டு அதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா அது மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் அதை வந்து அந்த தக்காளி எல்லாம் வந்து நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அடித்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் வரணும். ஓகேவா? இது கூட லைட்டாக நான் சால்ட் சேர்த்துக்கிறேன், அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வேகும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். ஓகேவா? அதை வந்துட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் அந்த தக்காளி எவ்வளோ நேரம் வேகுமோ அதை வரைக்கும் விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு முக்கியமான செக்ஷன் மசாலா. ஸோ மசாலா நம்ம வந்து கரெக்டாக ஆட் பண்ணால் தான் பிரியாணியோட கலராக இருக்கட்டும் எல்லாமே கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து லைட்டாக போட்டால் போதும். அப்புறம் பிரியாணி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, அந்த ஸ்டார், ஏலக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நான் போட்டுக்கோ. ஒரு ஸ்பூன் வராதுன்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் தான் நான் வந்து அரைச்சி வச்சிருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டுக்க போகிறேன். அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அரிசி வந்து வேகணும் இல்லையா, ஸோ அதுக்காக வந்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு தம் செய்கிறனால இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து ஒரு 70% வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். அதுக்காக அதில் தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இந்த சைடு நம்மளோட கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம அது கூட வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். சரி, அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்குது இல்லையா, அந்த டைம்ல தான் நம்ம சிக்கனை போடணும். அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால வந்து நம்ம சிக்கனை போட்டு அதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்க போகிறோம். இதை வந்து ஒரு 10 to 15 minutes இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் பட்டை கிராம்பு இருக்குல்ல, பட்டை போட தேவையில்லை, அந்த ஏலக்காய் இதெல்லாம் வந்து போட்டு அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் வந்து கொதிக்க விட்டுக்க போகிறோம். அப்புறம் வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக அந்த சிக்கனுக்கு மேலே மூடி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு அதில் தயிரும் லெமனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தயிர் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்குமே பிரியாணி. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏதோ உளறிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியுது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம் குக்கிங்கிறதுனால நமக்கு வந்துட்டு அப்படியே பரபரப்பாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதனாலயே வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் உளறி உளறி பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% வெந்ததும் 70% வெந்ததும் அதை எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிரேவி மேலே வச்சுட்டு நம்ம இப்போ வந்து தம் போட போகிறோம். ஸோ நம்ம தம் போடும்போது அலுமினியம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து வச்சுட்டு அது வந்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் வந்துட்டு என்கிட்ட அந்த அலுமினியம் கவர் இல்லாதனால நான் வந்து அதை அப்படியே வந்து தம் போட்டுக்க போகிறேன் ஒரு வெயிட் வச்சு.
வந்துட்டு அதை அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சு அந்த தம்லேயே நம்ம வச்சுக்கலாம். அங்கே வெந்துட்டுருக்கா. அதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு வந்து எப்போ வேணுமோ அப்போ இருக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம அதை அப்படியே விட்டுறணும். என் பிரியாணி வந்து நான் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஏன்னா அன்ஷா வந்து இங்கே இல்லை, ஒர்க் போயிட்டாங்க. நைட் வந்து தான் சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொன்னாங்க.
என் வாழ்நாளே ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பிரியாணி வச்சிருக்கேன். அது தம் பிரியாணி வேற. எல்லாரும் குக்கர்ல செஞ்சுட்டு வைப்பாங்க, நான் ஒருத்தி தான் அதிசயமா இப்படி வச்சிருக்கேன். பாப்போம் எப்படி நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணலாமா?
ஓபன் பண்ணலாமே.
என்ன இது தக்காளி சாப்பாடு அப்படின்னு அது வந்து நம்ம கலக்கி விடணும்.
அது தண்ணி விடு.
இது பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால நம்ம லைட்டா அப்படியே மட்டும் இப்படி எடுத்து விடலாம்.
இல்ல இல்ல இல்ல, கரெக்டாக தான் இருக்கு.
ஓ, இப்பதான் சிக்கன் பீஸே வருது.
சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் தம் விடுவோமா? ஸோ இது நம்ம மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து நம்ம தம் விட போறோம். லைட்டா கொஞ்சம் தண்ணி இருக்கனால நம்ம வந்து தம் விட போறோம். ஆனா நம்ம அதை இப்படி விட போறது இல்ல.
எப்படி விட போறீங்க இப்போ?
இது எப்படி விட போறோம்னா இங்க வச்சிடலாம். அப்பதான் நம்ம சில்லி செட் தோசைக்கல் வச்சு அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சட்டியை வைக்க போறோம்.
இது முதல்லயே அந்த வேலை பண்ணிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம். சரி இப்படியே வச்சா சீக்கிரம் ஆயிரும் அப்படின்னு நினைச்சேன். நம்ம லைட்டா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்த்துருக்கலாம். 5 மினிட்ஸ் மட்டும் இந்த தம் வந்து இதாகட்டும். ஸோ சில்லிக்கு நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதோ அப்படின்னா ஓவர். நம்மளோட நியூ தவா சட்டியில குக் பண்ண போறோம்.
இதை வாங்கினது
இதுவும் அப்புறம் அந்த கீழே இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் பிரியாணி
மறுபடியும் தம் போட்டு எடுத்துட்டாங்க.
நல்லா இதை நம்ம
ஓபன் பண்ணி பார்க்கறது
தோசை கல் தான் நல்லா சூடாச்சு. சூடான பிறகுதான் நானே பார்த்தேன்.
அப்படியே வச்சிருந்தா மறந்துட்டு.
கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாக தான் இருக்கு. உனக்கு ஸ்மெல் வருதா?
வருது வருது கலர்.
பாஸ்மதி ரைஸுங்கனால லைட்டாக தான் நம்ம இது பண்ணணும். அப்புறம் நம்மளோட சில்லி வேற
சில்லி ரெடி ஆயிட்டு இருக்கு.
தள்ளி வச்சு தள்ளி வச்சு.
ஸோ சீரியஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இவ்வளோ நல்லா வரும்னு சொல்லிட்டு நான் வந்து எதிர்பார்க்கல. எப்படியோ நமக்கு எப்படியோ ஒரு சொதப்புன்னு நினச்சேன். பட் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் காலர் தூக்கிட்டு சொல்லுவேன், நானும் ஒரு குக்கர் அப்படி சொல்லிட்டு, சரி செஃப்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் நானே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வச்சிருவேன். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு ஐயோ வீட்டுக்கு யாராச்சும் வந்தால் எப்படா நம்ம என்னடா செஞ்சு கொடுக்குறதா அப்படி சொல்லி நினைப்பேன். பட் இப்போ வந்து நம்ம நல்லாவே கொஞ்சம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நானே என்ன நானே சொல்லிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தம்மில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். சரி சாப்பிடும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். இன்னும்
இந்த டைம்ல வந்து நம்ம வந்து கொஞ்சம் கருகாப்பில் போட்டுக்கலாம், அப்ப நல்லா இருக்கும். பரவாயில்ல. ஸோ நம்ம 2 டைம் தம் வச்சதுனால நீட்டாக வந்துருச்சு.
பிரியாணி சூப்பரா வந்திருக்கு. கையெடுக்க
ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல.
நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா இருந்தா சாப்பிட நல்லா இருக்கு. எப்படி இருக்கு பிரியாணி? சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டா, பட் நாங்க மைக் வந்து கரெக்டா பண்ணோம்.
ஏ சாப்பிட்டேன்ல, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ நல்லா இருக்கு.
சரிம்மா. ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சது ட்ரை பண்ணி பார்க்குறேன். பிரியாணி செஞ்சது செம்ம டேஸ்டா வந்திருக்கு. பட் எனக்கே தெரியல நான் இப்படி செஞ்சேனான்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பவுமே நான் செஞ்சேன்னா அவ்வளோ நல்லா இருக்காது, ஒரு அளவு தான் நல்லா இருக்கும். பட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் தம் வச்சு கரெக்டாக செஞ்சிருக்கேன். பட் இன்னுமே லைட்டாக தண்ணி இல்லை, ஆனால் இப்படி தான் இருக்கும் நினைக்கிறேன். இப்படி தானே இருக்கும்.
எனக்கு செஞ்சு கொடுத்த வரைக்கும் நல்லா இருக்கு.
ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். பட் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் எனக்கு வந்து ரொம்பவே பசிக்குது, அதனால் நான் போய் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.